ரோஹித் சர்மாவை ஓரம் கட்ட கம்பீர் போட்ட திட்டம், தலையாட்டும் இந்திய Cricket வாரியம். ரோஹித் சர்மா மீது பயிற்சியாளர் கம்பீருக்கு என்ன கோபம் என்று தெரியவில்லை. அவரை இந்திய அணியில் இருந்து வெளியேற்றுவதற்கு பயிற்சியாளராக பொறுப்பேற்றது முதல் தொடர்ந்து வேலை செய்து வருகிறார் கம்பீர். இந்த நிலையில் கம்பீர் பயிற்சியாளராக நியமிக்கப்பட்ட பின்பு ரோஹித் சர்மா ஓய்வு பெறுவார் என பரவலாக பேசப்பட்ட நிலையில் அடுத்த இரண்டு வருடத்திற்கு தொடர்ந்து விளையாடுவேன் என ரோஹித் சர்மா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ரோஹித் சர்மா தானாக முன்வந்து ஓய்வை அறிவிக்க வேண்டும் என்பதற்கு அவருக்கு எதிராக பல உள்ளடி வேலைகளை செய்து வருகிறார் கௌதம் கம்பீர். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் நடக்கவுள்ள மூன்று ஐசிசி தொடர்களுக்கு குறிவைத்து இந்திய அணியில் மிகப்பெரிய மாற்றம் நடைபெறவுள்ளது. மேலும் ஓய்வு பெற மறுக்கும் ரோஹித் சர்மாவுக்கு தனிப்பட்ட முறையில் அழுத்தம் கொடுத்து அவரை ஓய்வு பெற வைக்கும் வேலையை கௌதம் கம்பீர் செய்து வருகிறார். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் நடைபெறவுள்ள இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு T 20 உலகக்கோப்பை, இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு ஒருநாள் போட்டி உலகக்கோப்பை ஆகிய இந்த மூன்று தொடர்களுக்காகவும் இப்போது இருந்தே இந்திய அணிகளை தயார் செய்யும் முடிவில் இறங்கி இருக்கிறார் கம்பீர். இனி அணி தேர்வில் மூன்று வித அணிகளிலும் சேர்ந்து விளையாடும் வீரர்கள் இருக்க வேண்டும் என்பது போன்ற எந்த கட்டாயமும் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு அணியிலும் ஆல்ரவுண்டர்கள், அந்த வடிவத்துக்காக ஸ்பெஷலிஸ்ட் வீரர்கள் அதிக அளவில் இருக்க வேண்டும் என கம்பீர் பிசிசிஐயிடம் வாதம் செய்ய பிசிசிஐயும் சரி என்று தலையை ஆட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது சூரியகுமார் யாதவ் தலைமையிலான T 20 அணி தொடர்ந்து வெற்றிகளை குவித்து வருகிறது. அந்த அணியில் உள்ள பல வீரர்கள் இந்திய ஒருநாள் அணியிலோ டெஸ்ட் அணியிலோ இடம்பெறவில்லை. அதை சுட்டிக்காட்டிய கௌதம் கம்பீர் இனி ஒவ்வொரு வடிவத்திலும் பெரும்பாலும் அந்த வடிவத்தில் சிறந்து விளங்கும் வீரர்கள் மட்டுமே இடம்பெற வேண்டும் என்பதை உறுதியாக கூறியிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு T 20 உலகக்கோப்பைக்கான அணியை கிட்டத்தட்ட அவர் ஏற்கனவே முடிவு செய்துவிட்டார். அந்த அணிதான் தற்போது T 20 தொடர்களில் விளையாடி வருகிறது. எனவே அடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு ஒருநாள் போட்டி உலகக்கோப்பைக்கான அணியில் பெரும்பாலான வீரர்களை இப்போதே தேர்வு செய்ய வேண்டும் என்ற முடிவில் இருக்கிறார் கம்பீர். முக்கியமாக இந்திய ஒருநாள் அணியின் கேப்டன் யார் என்பதை இப்போதே முடிவு செய்துவிட வேண்டும். போட்டிகள் அனைத்திலும் ஒரே கேப்டன் இருக்க வேண்டும் என கம்பீர் உறுதியாக இருக்கிறார். தற்போது ரோஹித் சர்மா ஒருநாள் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறப் போவதில்லை என அறிவித்திருக்கும் நிலையில் இது கம்பீரை மிகப்பெரிய அளவில் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இது குறித்து பிசிசிஐ அதிகாரிகளுடனான சந்திப்பு நடத்தி ரோஹித் சர்மாவுடன் கம்பீர் விவாதிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. அடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடருக்கான அணியையும் தேர்வு செய்ய இப்போதே கௌதம் கம்பீர் தயாராகிவிட்டார். இனி கௌதம் கம்பீர் தான் இந்திய அணியை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்ல உள்ளார் என கம்பீர் என்ன சொன்னாலும் இந்திய Cricket வாரியம் தலையை ஆட்டி வருகிறதாம். ரோஹித் சர்மாவுக்கு முப்பத்தி எட்டு வயது ஆகிறது. எனவே அவரால் இனி இந்திய அணியின் எதிர்காலத்தை திட்டமிட முடியாது. அதனால் அவர் ஓய்வை அறிவிக்க வேண்டும் அல்லது கேப்டன் பதவியை துறக்க வேண்டும் என்பதற்காக ரோஹித் சர்மாவுக்கு எதிராக காய்களை நகர்த்தி வருகிறார் கம்பீர் என கூறப்படுகிறது.
உங்கள் dinaseval.